நோய்கள் வருவதற்கு நாம் சாப்பிட்ற இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகள், இந்த உணவுகள் தான் காரணம். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவு தான் காரணம். மாமிசமும் மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இந்த உணவு தான் நோய்களுக்கு காரணம். அப்படி இருக்கும்போது நோயாளிகள் தான் இந்த உணவை சாப்பிடணும். நோயாளிகள் கண்டிப்பாக இந்த உணவை சாப்பிடணும். நோய் வந்ததுக்கு காரணமும் இந்த உணவுகள் தான். அப்போ அந்த நோய் குணமாகிற வரைக்கும் நாம் இந்த உணவை சாப்பிட்டு தான் ஆகணும். நோய் வந்து நோய் இப்போ நோய் வர்றதுக்கு எப்படின்னா, இப்போ நோய் வந்துட்டாலே நீங்கள் பலவீனமாகிடுவீங்க. நீங்கள் பலவீனமாகிடுவீங்க, உங்களுக்கு கட்டுப்பாடு இருக்காது. ஒரு ஒரு பலவீனமான உணர்வுங்கிறது நோயாளிகளோட உணர்வு. அப்படி இருக்கும்போது உங்களால் இந்த உணவு சாப்பிடாமல் இருக்க முடியாது. நோயாளிகளால் எந்த உணவு சாப்பிடாமல் இருக்க முடியாது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவு பார்த்தாலே அவங்களால சாப்பிடாமல் இருக்க முடியாது. நோய் வந்துச்சுனாலே. நோய் வந்ததுக்கு காரணமே இந்த உணவு தான். இந்த உணவு அப்போ இந்த இந்த உணவை சாப்பிட்டு கொண்டே இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உணவை சாப்பிட்டு கொண்டே நம்ம நோயை குணப்படுத்திக்கிட்டு வரணும். நோயை குணப்படுத்திக்கிட்டே வரணும். குணமானதுக்கு அப்புறம் தான், நோய் இல்லாதப்போ தான் நம்மளால் எதை பண்ண முடியும்? இந்த மனிதர்களின் உணவுன்னு ஒன்று இருக்குது, அதை சாப்பிட முடியும். மனிதர்களின் உணவுன்னு ஒன்று இருக்குது, அந்த உணவை சாப்பிடுவது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு உடம்பு தேவை. ஒரு நோயை நோயை வைத்து கொண்டு நீங்கள் வந்து மனிதர்களின் உணவை சாப்பிட முடியும். மனிதர்களின் உணவுனா என்ன அப்படின்னா, இப்போ மாடு எப்படி, மாட்டுக்கு எது உணவு? புல். அதுக்கு மாடுகளுக்கு மாமிசம் உணவு கிடையாது. அதுபோல் சிங்கம், புலி, கரடி, சிங்கம் புலிகளுக்கு, சிறுத்தைகளுக்கு மாமிசம், மாமிசம்தான் அதோடைய உணவு. அதுபோல் மனிதர்களுக்கு எது உணவு? மனிதர்கள் எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க அப்படி கிடையாது. மனிதர்கள் தாவர உண்ணிகள். நாம் வந்து மாமிசத்தெல்லாம், மீன் இதெல்லாம் நம்ம சமைச்சாதான் சாப்பிட்றோம். சமைச்சாதான் அதை வாயில் வைக்க முடியும். சமைக்கிறது வந்து ஒன்று ஒன்றும் இயற்கையில் கிடையாது. சமைக்கிறது வந்து செயற்கையான ஒரு விஷயம். நாம் வந்து எப்போ இருந்து ச நெருப்பை கண்டுபிடிச்சி அப்புறம் அப்போ தான் வந்து இந்த சமைக்கிற வேலையெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் வந்து சமைக்கிறது வந்து செயற்கையான விஷயம். சமைச்சாதான் அந்த மாமிசத்தெல்லாம் நீங்கள் சாப்பிட முடியும். பச்சை கறியை வந்து சமைச்சு வேக வச்சு அதை மென்மையாக மாற்றி அரைப்பதற்கு தகுந்தாற் போன்று மாற்றுகிறோம். ஏன்னா நம்ம எதை சாப்பிட்டாலும் நம்ம அரைச்சி தான் சாப்பிடுவோம். ஆனால் சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் அரைச்சி சாப்பிடாது. அதுக்கு க அதுக்கு ப தாடைகள் பக்கவாட்டில் அசையாது. உணவை அரைக்கிற திறன் அவைகளுக்கு கிடையாது. அதனால் அவை வந்து கடித்து துண்டு துண்டுகளாக நறுக்கி விழுங்கத்தான் செய்யுமே தவிர அது வந்து அரைக்காது. மாமிச உண்ணிகள் வந்து அரைக்கிற திறன் கிடையாது அதுக்கு. பக்கவாட்டில் அதன் தாடைகள் அசையாது. ஆனால் மனிதர்களின் தாடைகள் பக்கவாட்டில் அசையும். ஆடு மாடுகளின் தாடைகள் பக்கவாட்டில் அசையும். குதிரையோட தாடை பக்கவாட்டில் அசையும். ஏன்னா இவைகள்லாம் தாவர உண்ணிகள். உணவை அரைத்து தான் விழுங்கும். உணவை அரைப்பதற்கு தகுந்தாற் போன்ற தாவரங்களை இது சாப்பிடுகிறது. காய்கறிகளையோ அல்லது இலைத்தழைகளையோ இதெல்லாம் அரைப்பதற்கு ஏற்றது. ஆனால் மாமிசம் என்பது அரைப்பதற்கு ஏற்றது அல்ல.
நாம் தாவர உண்ணிகள் உணவை அரைத்து தான் விழுங்குவோம். அதற்காக நம்ம என்ன பண்ணுறோம், அரைப்பதற்கு ஏற்றாற் போன்று மாமிசத்தை வேக வைக்கிறோம். அதனால் வேக நம்ம எப்போவுமே வந்து அரைச்சி தான் சாப்பிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாமிசத்தை வேக வைக்கிறோம். அதனால் நம்ம வந்து மாமிச உண்ணி கிடையாது, நம்ம தாவர உண்ணி தான். அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. அதனால் வந்து எதனால் இப்போ நோய், நான் எதனால் இந்த டாபிக் ஆரம்பித்தேன் அப்படின்னா, நோய் வந்துச்சுன்னா நோய் வந்ததுக்கே காரணம் நம்ம தவறான உணவு, மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டது தான் காரணம். நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டாலும் சரி, உப்பு போட்டு சமைச்சு அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனிதர்களோட உணவு கிடையாது. மனிதர்களுடைய உணவு அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் கிடையாது. சரியான உஷ்ணத்தை தரக்கூடியது, அளவுக்கு அதிகமான ஆற்றலை தரக்கூடியது. அளவுக்கு அதிகமான ஆற்றல் இந்த உடம்புக்கு போகும்போது அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற ஒரு ஊக்க மருந்து தான் இது. இப்போ வந்து பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அதை உணவு, அது உணவு. அதை நம்ம சமைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும். ஒரே மாதிரி இருக்காது. ஒரு பொருள் வந்து இன்னொன்றாக மாறிவிடும். நீங்கள் அதை வந்து ஏதாவது ஒரு சமைக்கிறீங்க அப்படிங்கும்போது அது அப்போவும் அது உணவாக இருக்காது. பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் உணவு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை சமைக்கும்போது அது என்னவாக மாறுதுன்னா மருந்தாக மாறுகிறது. சமைக்கும்போது மருந்தாக மாறுகிறது. அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் ஊக்க மருந்தாக மாறுது. நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஊக்க மருந்தாக மாறுகிறது. உப்பு போட்டு சமைக்கும்போது அது ஊக்க மருந்தாக மாறுகிறது. சில சில உணவு மருந்தாக மாறும். சில உணவு இப்போ காய்கறிகளை வந்து உப்பு போடாமல் வேக வச்சிங்கன்னா பச்சையாக இருக்கிற வரைக்கும் அது உணவு. அதை வேக வச்சா மருந்தாக மாறும் காய்கறிகள்லாம். அதுவே அரிசி அரிசி கோதுமை இதெல்லாம் கூட ஒரு உணவு தான். ஆனால் அது வந்து மனிதர்களின் உணவு கிடையாது. ஆனால் அந்த உணவை சமைக்கும்போது அது ஊக்க மருந்தாக மா மருந்தாக மாறாமல் ஊக்க மருந்தாக மாறுகிறது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் போட்டு சமைக்கும்போது அது ஊக்க மருந்தாக மாறுகிறது. ஊக்க ம அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த ஊக்க மருந்து, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு இதெல்லாம் சாப்பிட சாப்பிட மனிதர்களின் உடம்புல என்ன ஆகுதுன்னா நரம்புகள்லாம் பலவீனம் அடையுது. டெய்லி நம்ம இந்த இதுதான் சாப்பிட்டுட்ருக்கோம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா இந்த மாதிரி ஊக்க மருந்தை சாப்பிட்றோம். சமைச்சு சமைச்சு உணவு உணவுங்கிற பேரில் ஊக்க மருந்தை சாப்பிட்றோம். அப்போ நரம்புகள் பலவீனம் அடையுது. அதனால தான் நமக்கு நோயே வருது. இந்த உடம்பு தாங்கிக்க முடியும். மருந்தாக சாப்பிட்டா என்ன ஆகும்? வாழ்நாள் முழுதும் உணவுங்கிற பேரில் மூணு வேளையும் மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? வயிறு நிறைய வர. அப்போ இந்த நரம்புகள்லாம் பலவீனம் அடையும். நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமையெல்லாம் வருது. அப்போ நரம்புகள் வந்து தளர்ச்சி அடையும். அதனால தான் நோய்களே வருது. அப்போ அந்த நோய்கள் குணம், நோய்கள் வந்துட்டாலே நீங்கள் நீங்கள் பலவீனமானவராக மாறிடுவீங்க. வீக் ஆயிரும், வீக்னஸ் வந்துடும். வீக்னஸ் வந்துருச்சுன்னா, பலவீனம் வந்துருச்சுன்னா இந்த உணவு இந்த இந்த உணவை சாப்பிடாமல் இருக்க முடியாது. எது உப்பு போட்டு சமைச்சா இந்த ஊக்க மருந்தாக நான் இப்பொழுது குறிப்பிட்ட அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளை சாப்பிடாமல் உங்களால் இருக்க முடியாது.
ஏன்னா இது ஏற்கனவே உங்களை வந்து பலவீனப்படுத்தி பலவீனத்தில் தான் நீங்கள் அதை சாப்பிட்றீங்க. ஒரு பலவீனம், ஒரு மது மதுவுக்கு அடிமை, அடிமையாக இது அடிமைத்தனம். அடிமைத்தனங்கிறது என்னது? பலவீனம் தானே. அப்போ இந்த சோறு, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நீங்கள் ஒரு பலவீனத்தில் தான் சாப்பிட்றீங்க, ஒரு அடிமையாகி தான் சாப்பிட்றீங்க. அடிமையானனால தான் நோய்களே வருது. அந்த பலவீனம் தான். நோய்னா என்ன? பலவீனம். அது வந்துருச்சுனாலே, நோய் வந்துருச்சுனாலே உங்களால் இதை சாப்பிடாம இருக்க முடியாது. நீங்கள் பலவீனத்தோட பிடியில் மாட்டிக்கிட்டீங்க. இதை சாப்பிட சாப்பிட நீங்கள் நோயை நோக்கி போகிறீங்க. எது? அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் இருக்குல்ல, அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் உப்பு போட்டுலாம் சமைச்சு சாப்பிடும்போது இது வந்து ஒரு ஊக்க மருந்தாக இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு பலவீனம், ஒரு பலவீனத்தில் தான் சாப்பிட்றீங்க. அதுக்கு அடிமையாகி தான் சாப்பிட்றீங்க. சாப்பிடும்போது கடைசியில் என்ன ஆகுது? அந்த அடிமைத்தனத்தில் மாட்டிக்கிறீங்க. அதுதான் நோய். அப்போ அதை விட்டு வெளியில் வர்றது வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். வெளியில் வரும்போது நீங்கள் அந்த ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட முடியாது, மனிதர்களின் உணவு. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? அதே உணவு தான். நோய் வந்துச்சுனாலே நீங்கள் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆவீங்க. உங்களை பலவீனப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆவீங்க. நோய் குணம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நோய்களுக்கு காரணம் இந்த உணவுகள் தான். அப்போ நோய் வந்துட்டாலே நம்ம இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டு தான் ஆவோம். சாப்பிட வேண்டிய அந்த பலவீனம் வந்துடும் நமக்கு. அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நோயிலேருந்து வெளியே வர்ற வர வரைக்கும் இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். நோய்கள் நோயிலேருந்து வெளியே வந்துக்கிட்டே மருந்து இருந்தெல்லாம் சாப்பிட்டு இந்த உணவுகளையும் சாப்பிட்டுட்டு முற்றிலும் நம்ம வந்து என்ன பண்ணணும்? நோயிலேருந்து வெளியே வந்து ஆரோக்கியமான ஒரு நிலையை அடைஞ்ச பிறகு தான் இந்த உணவை நாம் விட வேண்டும். அப்போ அதனால் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒரு தலைவலி வந்துச்சுனாலே நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. டீ காஃபி, இப்போ டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஒரு தலைவலி வந்துச்சுன்னா அவங்களால டீ காஃபி குடிக்க முடியாது, குடிக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு நோய் வந்து, அது ஒரு நோய். நோய் வந்துச்சுன்னா அது அவரை வந்து பலவீனப்படுத்தும். அதை வந்து அவர் வந்து பலவீனப்படுத்தும். அந்த பலவீனம் அந்த டீயை திரும்ப குடிக்க வைக்கும். டீ காஃபி குடித்ததுனால தான் நோயே வந்தது, தலைவலியே வந்ததுன்னு கூட சொல்லலாம். அப்போ தலைவலி வந்த பிறகும் நீங்கள் அதை குடிக்காமல் இருக்க மாட்டீங்க. அதை குடிச்சிட்டு குடித்தா தலைவலி குறையிற மாதிரி இருக்கும். அப்போது அப்போதைக்கு தலைவலி குணப்படுத்துறதுக்கு, தலைவலி வந்ததுக்கு காரணமே இந்த டீ காஃபி தான். அப்புறம் அதை குணப்படுத்துறதுக்கு நீங்கள் அந்த டீ காஃபியை குடித்தாகணும். குடிச்சிட்டு குணமாயிட்ட பிறகு அந்த டீ காஃபியை தொடக்கூடாது, தொட தொடக்கூடாது. நோய்களுக்கு காரணமும் இந்த இந்த டீ காஃபி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை. அதுபோல் நோய்களுக்கு காரணம் இந்த டீ காஃபி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதுதான் காரணம். நோய் வந்துருச்சுன்னா இந்த உணவை உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியாது. நான் இப்போ சொன்ன அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடாமல் இருக்க முடியாது. உப்பு போட்டு சமைச்ச நோய் வந்துருச்சுன்னா நோயாளிகள் பலவீனமானவர்கள், அடிமை அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், உணவு அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டவங்க. அதனால் அவங்களால இதை சாப்பிடாமல் இருக்க முடியாது. இதை சாப்பிட்டு கொண்டு அப்போ நீங்கள் சாப்பிடுங்க, கண்டிப்பாக வேறு சாப்பிடாம இருக்க முடியாது. அதை சாப்பிட்டுட்டு நோயை குணப்படுத்தணும். நோயை குணப்படுத்தின பிறகு ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடாமல் இருக்க வேண்டும். மேற்கொண்டு நோய்கள் வராமல் இருப்பதற்கு இந்த நோய்களுக்கு காரணமான அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு, மாமிசம் இது போன்ற உணவுகளை நீங்கள் சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். அப்படி நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் என்பது வராது. அதனால் வந்து நோயாளிகள் வந்து அவங்களோட இயல்பை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு நோயாளி, நம்ம வந்து ஒரு பலவீனமான ஆள், உணவு அடிமைத்தனத்தால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். நிறைய பல்வேறு அடிமைத்தனத்தால் நம்ம பாதிக்க ஆட ஆடம்பர அடிமைத்தனம் கூட இருக்கும், அதுவும் நோய்களுக்கு காரணம். ஆடம்பர அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆடம்பரமாக வாழ்கிறவங்களால பட்டினி கிடக்க முடியாது. அதனால் நம்ம வந்து நோயை குணப்படுத்தணும்னா நம்ம பட்டினி கிடக்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகணும். பட்டினி கிடக்கிற மனப்பான்மையை, மன உறுதியை தருகிற ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகணும். அதுக்கு எளிமையாக வாழணும், வீடு சின்னதாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பட்டினி கிடக்கிற அந்த மன உறுதி நமக்கு கிடைக்கும். அதை பெருமையாக நினைப்போம். நம்ம ஒரு ஆடம்பரமான வீட்டை கட்டிட்டு நான் உண்ணா நோன்பு இருப்பதில் உங்களுக்கு பெருமையே ஏற்படாது. அதனால் என்ன, உண்ணா நோன்பு உங்களால் இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் பலவீனமாக இருக்கீங்க, உணவுக்கு அடிமையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உண்ணா நோன்பு உங்களால் இருக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? உணவுக்கு அடிமையாயிட்டீங்க. அடிமைத்தனம் தான் நோய். உண்ணா நோன்பு உங்களால் இருக்க முடியலனாலே உங்களுக்கு நோய் வந்துடும். உடல் பருமன் வந்துடும். உடல் பருமன் வந்தால் தலைவலி வரும் அடிக்கடி. அதனால் நீங்கள் வந்து ஆடம்பரம் என்கிற அடிமைத்தனம், அப்புறம் அதனாலே உணவு ஆடம்பரம் வந்துட்டாலே உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆவீங்க. உங்களால் உண்ணா நோன்பு இருக்க முடியாது. அப்போ அது ஒரு பலவீனம் தானே, பல அது ஒரு வீக்னஸ். அதுதான் வந்து உங்களுக்கு நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நோய் குணமாகணும்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு எளிமையான வீட்டுக்குள்ளே போகணும். உங்கள் வீடு சின்னதாக இருக்கணும். அங்கே போ சின்னதாக இருந்தால் தான் உங்களுக்கு உண்ணாவிரதம் இருப்பதை பெருமையாக நினைப்பீங்க. உண்ணாவிரதம் இருக்கிறத ஒரு சகஜ அதை ஏற்றுப்பீங்க. இப்போ வீ வீடு யாருக்கு பொதுவாக சின்னதாக இருக்கும்? ஏழைகளுக்கும் வறுமையில் இருக்கிறவங்களுக்கும் தான் வீடு சின்னதாக இருக்கும். அப்போ அவங்க தான் பசியோடையும் பட்டினியோடையும் இருப்பாங்களா? அதுதான் அதான் உண்ணா நோன்பு. பணக்காரங்க வந்து கண்டிப்பாக அவங்களால ப பட்டினியாக இருக்க மாட்டாங்க, அவங்களால இருக்க முடியாது. அது பார்த்தா வீடு சின்னதாக இருக்கிற ஏழைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பசியோடு இருப்பாங்க, வறு பட்டினியோடு இருப்பாங்க. பசி பட்டினி தான் உண்ணா நோன்பு. அதனால் இல்லாமல் அவங்க பட்டி படி இருந்தால் சாப்பிடுவாங்க, இல்லைங்கிறனால தான் அவங்க சாப்பிடாம இருக்காங்க. சாப்பிடாம இருக்க முடியுது இல்லை. ஆனால் பணக்காரங்களால் அவங்களுக்கு நிறைய இருக்குது, அவனால் இல்லை நிறைய இருக்குது, அதனால் அவங்க சாப்பிட்றாங்க. இல்லைன்னா சாப்பிடாம அவங்களால இருக்க முடியாது. பெரிய வீடுகளில் வசிப்பவர்களால் பட்டினியாக கிடக்க முடியாது. அதனால் இந்த உளவியல், இந்த அடிமைத்தனத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நோயாளிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா நோயை குணப்படுத்தணும். நோயை குணப்படுத்துகிற வரைக்கும் அவங்க பலவீனமாக தான் இருப்பாங்க. நோயினால அது ஒரு பலவீனம் தான். அடிமைத்தனத்தால் தான் நோய் வந்தது. உணவு அடிமைத்தனம், இந்த உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகளுக்கெல்லாம் அடிமையானனால தான் நோய் வந்துச்சு. அப்புறம் ஆடம்பரமாக வாழ்கிற வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கை தான் அவர்களுக்கு நோய் ஆடம்பரமாக வாழும்போது என்ன ஆகுன்னா அவங்க மனசு பலவீனமாக இருக்கும். அவங்களால உண்ணா நோன்பு இருக்க முடியாது. அளவுக்கு அதிகமான ஆசை, உணவு மீதெல்லாம் இதெல்லாம் அதனால் வந்து ஒரு எளிமையான வீட்டுக்குள்ளே வரணும். இந்த மாதிரிலாம் வந்து சிகிச்சை நம்ம செஞ்சால் தான் நோய்கள்லேருந்து விடுபட முடியும். நோய் குணமாகிற வரைக்கும், நோய் வந்துட்டாலே நம்ம பலவீனமாக இருப்போம். இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டு தான் ஆகும். எந்த உணவு? அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளையும் நம்ம சாப்பிட்டு தான் ஆகும். அதனால் அதை சாப்பி சாப்பிட்டுக்கிட்டே நோயை குணப்படுத்திக்கிட்டு எளிமையான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடணும். அங்கே போயிட்டிங்கன்னா அங்கே நோயே வராது உங்களுக்கு. எளிமையான ஒரு வீடு, எளிமையான ஒரு வாழ்க்கை, எளிமையாக நம்ம தொழில் செய்யணும், எளிமையாக தொழில் செய்யணும், எளிய உணவுகளை சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள்லாம், இலை தழைகள்லாம் இதெல்லாம் எளிய உணவுகள். எளிய உணவுகளை சாப்பிட வேண்டும். மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் ஆடம்பர உணவுகள். அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் ஆடம்பர உணவு, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆனால் நோய் வந்துட்டால் நம்ம அதை சாப்பிட்டு தான் ஆகும். ஏன்னா நோய்கள் வருவதற்கே அந்த உணவுகள் தான் காரணம். அந்த உணவு வந்தனால தான் நமக்கு நோய் வருது. அந்த அந்த அதனால் நோய் குணமாகிற வரைக்கும் நீங்கள் அதை சாப்பிட்டு தான் ஆகணும். நோய் வந்துட்ட பிறகு அதை உங்களால் சாப்பிடாமலும் இருக்க முடியாது. அப்போ நோயை குணப்படுத்துறதுக்காக இப்போ ஒரு ஊருக்கு போகிறீங்க. அப்போ அந்த ஊருக்கு எங்கே எப்படி போகிறீங்க? ட்ரெயினில் போகிறீங்க. அந்த ஊரில் ஒரு நோய்ங்கிற ஒரு ஊருக்கு போயிட்டீங்க. எதில் போகிறீங்க? ட்ரெயினில் போகிறீங்க. அப்போ அந்த ஊர்லேருந்து நீங்கள் திரும்பி வரணும். ஆரோக்கியங்கிற ஊருக்கு நீங்கள் திரும்பி வரணும் அப்படின்னாலும் நீங்கள் அதே ட்ரெயினில் தான் வரணும். அதே ட்ரெயின்னா இது இந்த மாமிசம், ஆடம்பர உணவுகள், மாமிசம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை அதே உணவுகளை சாப்பிட்டா தான் நீங்கள் அந்த ஊர்லேருந்து திரும்பி வர முடியும். இப்படி நம்ம வந்து நோயாளிகள் என்பது எப்படி, நோயாளிகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எப்படி அந்த நோயை குணப்படுத்த வேண்டும், நோயாளிகளுடைய இயல்பு என்ன, பலவீனம்தான் அவர்களுடைய இயல்பு. அதனால் வந்து அந்த பலவீனத்துக்கு மதிப்பு கொடுத்து நம்ம வந்து நோய்களுக்கு காரணமான உணவுகளை சாப்பிட்டு கொண்டே நோய்களை குணப்படுத்த வேண்டும். இது இப்படி கட் அந்த விஷயத்தை வந்து ஓரளவுக்கு என்னால் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன், புரிஞ்சுக்கோங்க.